வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டுக்கான அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வந்தது. கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட திரௌபதி அம்மன் திருவிழா, சுபத்திரை திருமணம், திரௌபதி அம்மா திருமணம், தபசு மரம் ஏறுதல் மற்றும் மாடுபிடி சண்டை போன்ற திருவிழாக்கள் சிறப்பான முறையில் தினந்தோறும் நடந்து வந்தது. அதே போல 2 மணி முதல் மாலை 5 மணி வரை பாரத சொற்பொழிவும் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வயது மூத்தவர்கள், குறிப்பாக பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த பாரத சொற்பொழிவை சிறப்பாக கேட்டு ரசித்து வந்தனர். இன்று காலையில் துரியோதனன் படுகளமும் மாலை நேரத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மா சிறப்பு அலங்காரத்தோடு தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக திரௌபதி அம்மாவிற்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து பின்பு மகா தீபாராதனை ஏற்றப்பட்டு மகா அலங்காரத்தோடு தீயில் இறங்கி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். இதில் மஞ்சள் ஆடை அணிந்து ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் சிறப்பான வரிசையில் பக்தர்கள் சிறப்பான வரிசையில் சென்று தீயில் இறங்கி திரௌபதி அம்மாவிடம் தான் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். 3 சுற்றுகள் சிறப்பாக நடைபெற்று பக்தர்கள் அனைவரும் ஆண்கள், பெண்கள் அனைவரும் தீயில் இறங்கி அம்மாவிடம் தன்னுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து கோவில் சார்பாக கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் மகா அன்னதானத்தை கொடுத்து சிறப்பித்தார்கள். பக்தி செய்திக்காக அம்மூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவிலிருந்து செய்தி.